இயேசு கிறிஸ்துவும் நானும். இந்த வேத வசனம் சங்கீதம் 81:16. உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலை தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்மை போஷிக்கிறவராக இருக்கின்றார். நம்முடைய தேவையை பார்த்து அவர் திருப்தி அடையபடி செய்கின்றார். இஸ்ரவேல் மக்களுக்கு வனாந்திரத்திலே இறைச்சியையும் மன்னாவையும் கொடுத்து ஆசீர்வதித்த தேவன் நம்மையும் ஆசீர்வதிக்கிறவராக, நம்முடைய தேவையை சந்திக்கிறவராக, அன்றன்றுள்ள ஆகாரத்தை நமக்கு தருகிறவராக இருக்கின்றார். அவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது, இஸ்ரவேலே எனக்கு செவி கொடுத்தால் நலமாக இருக்கும் என்று சொல்கின்றார். உனக்குள் வேறே தேவன் உண்டாயிருக்க வேண்டாம், அந்நிய தேவர்களை நீ நமஸ்கரிக்க வேண்டாம் என்று சொல்கிறார். அதனாலே நாம் அந்நிய தேவர்களை நம்மிடத்திலிருந்து விட்டு விடுவோம். ஒருவேளை தெய்வம் என்றால் நாம் ஒருவேளை பண ஆசை, பதவி ஆசை, மேன்மை, பெருமை இவைகளெல்லாம் தெய்வமாக இருக்கலாம். அதனாலே அவைகளெல்லாம் விட்டு விடுவோம்.
உன் தேவனாகிய கர்த்தர் நானே, உன் வாய் விரிவாய் திற என்கிறார். Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Live in God's word, live on your knees. Thanks for watching. Like, share, subscribe.